Vijayadharani ஏதோ பதில் சொல்ல விரும்புனீங்க, சொல்லுங்க.
அதான், அதாவது முதலாவது வந்து இவங்க வந்து இந்த தேர்தல் சீர்திருத்த பணிகள் வந்து பல ஆண்டு காலமாக நடந்துட்டு இருக்கிற விஷயம்தான்.
ம் ம்
ஒரு ஒரு தேர்தலுக்கும் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு மூலமாக நடந்துட்டு இருக்கிற விஷயம் கூட.
ம்
அடுத்தது மத்திய அரசு வந்து ரெண்டாயிரத்தி இரண்டில் கடைசியாக எட்டாவது முறையாக அந்த சீர்திருத்தத்தை பண்ணியிருக்காங்க.
ம்
இது ஒன்பதாவது முறை.
ம்
இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற விஷயம்தான். ஆனால் இதில் வந்து ஒரு குற்றம் கண்டுபிடிச்சி குறை கண்டுபிடிச்சி வேணும்னே அதை திசை திருப்புவதற்காக ஒரு ஏற்பாடை எதிர்கட்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம் ரெண்டு விஷயம் சொல்றாங்க.
நான் கேட்குறேன், இந்த தேர்தல் ஆணையத்தை இவ்வளோ குற்றம் சொல்கிற எம்எல்ஏ, முதல்ல அவர் எம்எல்ஏ அந்த தேர்தல் ஆணையம் அறிவித்ததால் தானே எம்எல்ஏ ஆனார், மக்கள் ஓட்டு போட்டதால் தானே ஆனார்.
ம் சொல்லுங்க. ம்
அப்போ அப்போ மக்கள் ஓட்டே போடலை, அப்போ அங்கே கூட தப்பு நடந்திருக்கும் இல்லையா?
ம்
இவரை எப்படி அறிவிச்சாங்க?
ம்
அப்போ அந்த தேர்தல் ஆணையம் சரியாக அறிவிச்சதால் தானே இன்றைக்கி எம்எல்ஏ உட்காந்துருக்கிறாரு. சகோதரர் எம்எல்ஏவாக இருக்கிறாருன்னா அது காரணம். நான் எம்எல்ஏவாக இருந்தேன்னா ஒழுங்காக அந்த தேர்தல் ஆணையம் அறிவிச்சதால் தான் நான் எம்எல்ஏவாக இருந்தேன் மூணு தடவை.
ம் ம் ம்
ஆகையால் நாம் தேர்ந்தெடுக்கப்படுற முறை வந்து இதுவரை வந்து சரியானதாக இருக்குன்ட்டு உச்ச நீதிமன்றம் பல முறை உறுதி செஞ்சிருக்கு.
ம் இல்லை, போன முறை இப்போ அவர் எம்எல்ஏவா இருக்கிறாருங்க.
அந்த அளவில்
அடுத்த முறை வரணும்னா அவருக்கு ஆதரவான வாக்கு வங்கியை நீக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கிறது ஒரு இயல்பானது தானே?
அந்த பயம் பீகாரில் நடந்துச்சு.
ஆ
எந்த மைனாரிட்டியை நீக்குனாங்க, எந்த தலித்தை நீக்குனாங்க, எந்த யாரை நீக்குனாங்க?
ம் வர வர
யாரையுமே நீக்கலையே, யாரையுமே நீக்கலை.
யாரும் நீக்கலையா?
வெறும் அந்த
நாற்பத்தேழு லட்சம் நீக்கியிருக்காங்கல்ல, அது அது என்ன வகையில் இருக்கும்?
அந் அந்த ஏரியாவில் இருபத்தோரு லட்சம், அந்த ஏரியாவில் நாற்பத்தேழு லட்சம் நீக்கினதில் அதில் மிச்சம் இருபது லட்சம் ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் இல்லை இல்லை நாற்பத்தி ஏழு லட்சம். ம் ம்
இருபத்தாறு லட்சம் ரிவர்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாம் முறையான ஆவணங்கள் கொடுத்ததுனால ரிவர்ஸ் பண்ணி இருபத்தோரு லட்சம் வந்து பிற நாடுகள்லேருந்து வந்து தங்கி இருந்தவங்க நிறைய பேர் நீக்கப்பட்டிருக்காங்க.
ம் இருபத்தோரு லட்சம் வெளிநாடுகள்ல இருந்து வந்து சட்டவிரோத குடியேறிகளா இருந்திருக்கிறான்.
வெளிநாடுகள்லேருந்து ச குடியிருப்பு குடியேறிகளும் இருக்காங்க.
எவ்வளோ பெரிய நம்பர் இது?
அது பெரிய நம்பர் தான். ஆனால் வந்து இப்போ முறையான ஆவணங்கள் அவங்க தாக்கல் செய்யலை.
ம் ம் ம்
அது பெரிய நம்பராக இருக்கும்.
ம்
கிட்டத்தட்ட ஏழு ஆறு கோடி வாக்காளர்களில் இருபத்தோரு லட்சங்கிறது சின்ன நம்பர் தான்.
ம் சட்டவிரோத குடியேறிகள்ல.
ஆனால் அதே நேரம் இருபத்தோரு லட்சம் சட் ச சட்டவிரோத குடியேறிகள் நிச்சயமாக அகற்றப்படணும்.
ம்
சவுத் இந்தியாவில் அந்த அளவுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. அது இல்லாமல் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் தொடர்ந்து இந்த வாக்கு சீர்திருத்தம் என்பது இங்கே உள்ள சிஸ்டம் மூலமாகவும் ஒரு ஒரு தேர்தலுக்கும் நம்ம பண்ணிகிட்டே தான் இருக்கோம்.
ம் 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 ம்
அதனால் எனக்கு என்னமோ சவுத்தில் வந்து அந்த அளவுக்கு, நார்த்தில் நிறைய ஃபில்டர் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வெளிநாடுகள்லேருந்து வந்து பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகள்லேருந்து வந்து தங்கி இருக்கிறவங்க நிறைய பேருக்கு ஓட்டர் ஐடிஸ் இருக்குது, அதெல்லாம் கூட நீக்கியிருப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் சவுத்தில் அந்த அளவுக்கு குடியேறிகள் இருக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு என்னுடைய நம்பிக்கை.
இல்லை, இது எதிர்
அப்படி இருந்துமே கொளத்தூர் தொகுதியில் நிறைய எக்ஸ்ட்ரா ஓட்டு ஒரே வீட்டில் பதினேழு பேர் இருக்கிறாங்க.
ம்
அந்த எவிடன்ஸ் எல்லாம் நிறைய பேர் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ ஒரு வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்கன்னு திரு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
ம்
இவ்வளோ தப்பு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
ஒரு அஃபிடவிட் தானே ஃபைல் பண்ண சொல்கிறாங்க. அந்த அஃபிடவிட் எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்தா இது அத்தனையுமே வெரிஃபை பண்ணிடலாமே.
ரைட். அவர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணல.
ப்ராசஸ் என்ன, சட்டம் என்ன சொல்லுது?
இல்ல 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 நான் என்ன கேட்குறேன்,
Any allegation against election commission should be in a proper format.
Correct,
அந்த ஃபார்மேட்டில் சப்மிட் பண்ணுங்க.
அவர் பண்ணல.
பண்ணலை, ஏன் பண்ணலை?
பண்ணலன்னா ஒரு வாரத்துல நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டாங்கல்ல, ஒரு ரெண்டு மாசம் ஆக போகுது, ஏன் நடவடிக்கை எடுக்கல ராகுல் காந்தி மேல?
மன்னிப்பும் கேட்கல, மன்னிப்பும் எடுக்கல.
அவர் சொன்ன சாதாரண விஷயம் இல்லைல்ல.
அந்த அஃபிடவிட்
சோ ராகுல் காந்தி மேல ஒரு தீர்க்கமான நடவடிக்கை தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கணுமே, இந்நேரம் ஏன் எடுக்கல?
அது வந்து அது வந்து உச்ச நீதிமன்றம் தான் அந்த நடவடிக்கை எடுக்கணும்.
சொன்னது ஞானேஷ்குமார் தான் சொன்னாரு, அவர் நடவடிக்கை எடுக்கலாமே.
நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கலாம். இனிமேல் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்களா இருக்கும், இதுக்கப்புறம் இஷ்யூ பண்ணுவாங்களா இருக்கும்.
ம்
ப்ராப்பராக இப்போ டாக்குமெண்ட்ஸை கேட்டிருக்காங்க.
ம்
நீங்கள் என்னென்ன தவறுகள் இருக்கோ, ஒரு கட்சி தலைவர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற அவை தலைவர் அப்படிங்கிற முறையில் நிச்சயமாக வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது அதோடைய ஆவணங்களை எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தாகணும்.
ம் ம்
சாதாரண ஒரு எம்எல்ஏ நான் எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை வச்சாலும் முறையான ஆவணங்களோடு சப்மிட் பண்ணோம்.
ம் ம்
அவங்க அதை ஆய்வுக்கு உட்படுத்தி சரி தப்புங்கிறத சொல்லுவாங்க. அதுக்கு மேலே நமக்கு அப்பீல் பவர் இருக்குது.
ம்
அதுக்கு மேலே நம்ம வந்து ஹைகோர்ட்டுக்கு போகலாம், அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட் போகலாம், அப்பீல் பவர் இருக்குது.
ம் ம்
அப்படி இருக்கும்பொழுது திரு ராகுல் காந்தி அவர்கள் அந்த அப்பலட் பவரையும் பயன்படுத்தலாம்.
ம்
அப்படி இருக்கும்போது ஏன் அதை தாக்கல் பண்ணலை? அப்போ தாக்கல் பண்ணாதப்பவே அப்போ அந்த குற்றச்சாட்டுகளில் உண்மை இல்லைங்கிறது தானே பார்க்க வேண்டிய ஒன்று.
சரி. ம் ரைட். அப்படியே தமிழ்நாட்டுக்கு வருவோம்.
அப்படி தானே பார்க்க வேண்டும்.
Right, okay. November நாலாம் தேதி தொடங்கி டிசம்பர் நாலுக்குள்ள முடிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த முப்பது நாளுக்குள்ள எல்லார்ட்டையும் போய்
வரைவு பட்டியல் வந்து டிசம்பர் நாலில் வருது. வரைவு பட்டியல் இல்லை இல்லை அதுக்கப்புறமும் டைம் இருக்குது. அதாவது இந்த ஒரு மாதம் வந்து கணக்கெடுப்பு டிசம்பர் நாலுலேருந்து அந்த வரைவு பட்டியலில் தகுதியான ஆவணங்கள் இருந்து விடப்பட்டவர்களாக இருந்தால் ஆவணங்களை சப்மிட் பண்ணலாம்.
இல்லை இல்லை ஒரு மாசம்தான் கணக்கெடுப்பு. ஆ ம் ஆமாம். இல்லை இல்லை அதெல்லாம் அதுக்கு அடுத்த ப்ராசஸ்.
அது அதுதான் அது வந்து டிசம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் முடிகிற வரைக்கும், ஃபெப்ரவரி வரைக்கும் இருக்குது டைமு.
நான் என்ன கேட்குறேன் இருக்குங்க. இந்த ஒரு மாசத்துக்குள்ள
பிப்ரவரி ஏழு தான் பட்டியல் உறுதி செய்யப்படுது.
கணக்கெடுப்பை இவ்வளோ பெரிய ஒரு மாநிலத்தில் அவரும் குறிப்பிட்டார், வடகிழக்கு பருவமழையை நாம் இந்த சமயத்தில் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அது முழுமையாக முடிச்சிட முடியுமா? ஏற்கனவே பீகாரில் ஏழு கோடி எண்பத்தொன்பது லட்சம் வாக்காளர்களும் இதே மாதிரி ரொம்ப குறுகிய காலத்தில் எல்லாரையும் பார்த்து நாங்கள் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதுதான் ஒரு ஒரு கேள்வியாக இருந்தது.
பார்த்து எலெக்ஷனும் பண்ண நடத்துகிறாங்கல்ல,
எப்படி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
அதுக்குண்டான ஆட்களை போட்டு நடத்த வேண்டியதாக தமிழ்நாடு அரசு அதுக்கு விரைவாக ஆட்களை கொடுத்து எல்லாரையும் துரிதமாக வேலை பார்க்க வைக்கணும்.
ஒரு மாசத்துல பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் பண்ணிட முடியும், சாத்தியம்தான். ஏன்னா இருக்கிற வாக்காளர் தானே, ஆல்ரெடி இருக்கிற வாக்காளர் பட்டியல் தானே.
ம்
ஏற்க இந்த எலக்ட்ரல் ரோலை வச்சு தானே நம்ம எலெக்ஷனே சந்திக்கணும்.
ம்
மழை பெய்யுது காற்று அடிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எலெக்ஷன் நடத்தாமல் இருக்கோமா?
ம் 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 இல்லை, அவ்வளோ அவசரம் என்ன? இருபத்தோரு வருஷம் கழிச்சு.
இல்லை எலெக்ஷன் நடத்தாமல் இருக்கோமா?
இல்லை, கண்டிப்பாக நடத்தணும்.
நடத்தணும் இல்லையா? அப்போ இதை செஞ்சு தான் ஆகணும், இந்த திருத்தத்தை பண்ணி தான் ஆகணும்.
இருபத்தோரு வருஷம் கழிச்சு ஏன் இவ்வளோ அவசரம்? ம் ம்
இந்த திருத்த எலெக்ஷன் நடத்தணும்னா எலெக்ஷன் இதை எலக்ட்ரல் ரோலை சரி பார்க்கறது சாதாரணமாக எவ்ரி த்ரீ மந்த்ஸ் சரி பார்க்குறாங்க.
ம் ம்
சாதாரண நடைமுறை. ஏன்னா ஒரு மேயர் எலெக்ஷன், இப்போ சண்டிகரில் மேயர் எலெக்ஷனுக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு அவர் சொன்னார்.
ம் ம்
மேயர் எலெக்ஷன் நடக்கிறதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துறது, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் நடத்துறது, அது தேசிய கமிஷன் கிடையாது.
ம் ம்
தயவு செஞ்சு சகோதரர் ஷாநவாஸ் அவர்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்
அந்த ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் நடத்தின விஷயங்களை அவங்க கேமராவில் எடுத்து பார்த்து அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அது ரிவர்ஸ் பண்ணிட்டு பண்ணியிருக்காங்க.
ஏன் அப்ப எலெக்ஷன் கமிஷன் சிசிடிவி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க?
அதெல்லாம் வந்து election state ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன்.
இந்த நிகழ்வுக்கு பின்னாடி தானே சொல்றாங்க. இல்ல, நீங்க சொல்றது லாஜிக்கா நான் ஒத்துக்கிறேன்.
இப்போ தமிழ்நாடும் தமிழ்நாட்டிலேயும் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் இருக்கு.
நீங்க சொல்றது லாஜிக் நான் ஒத்துக்கிறேன். அப்புறம் ஏன்
எலெக்ஷன் கமிஷன் தப்புன்னு சொன்னா இல்லை நான் வந்து இல்லை நான் எலெக்ஷன் கமிஷனுக்காக இப்போ இங்கே நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம் சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஆக்சுவலாக நான் பிஜேபிக்காக தான் வந்தது. ஆனால் எலெக்ஷன்
பரவாயில்ல,
ரெண்டும் ஒன்று தானே மேடம், ரெண்டும் ஒன்று தானே.
கமிஷனுக்காக பேசி என்னை பேச வைக்கிறீங்க, பரவாயில்ல, அது தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரம் எலெக்ஷன் கமிஷன் தப்புன்னு சொன்னால் என்னைய பொறுத்த வரைக்கும் இப்போ திமுக ஆட்சியில் இருக்குது, ஆட்சியில் இருக்கிறதே தப்பு.
ம் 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 ம்
எலெக்ஷன் கமிஷன் தப்புன்னு சொன்னால் குற்றச்சாட்டு வச்சா இந்த ஆட்சி வந்ததே தப்பாயிடுதுல்ல, அப்புறம் எப்படி அது தப்புன்னு சொல்கிறாங்க?
ம் ம்
அதை தான் சேலஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம் ம்
இன்னைக்கு அப்படி ஒவ்வொரு ஆட்சி இத்தனை முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
ம்
வந்தவங்க அந்த அவங்கவுங்க ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் தப்பு பண்ணிடுச்சு, நான் ஆட்சிக்கே வந்திருக்க கூடாதுன்னு முதல்ல நான் ஆட்சி ப பதவி ஏற்க மாட்டேன்னு சொல்லணும், நியாயமாக சொல்லணும்.
ஒன்றும் இல்லைங்க. இதை இந்த இல்லை இல்லை விஜயதரணி, இப்போ இந்த எஸ்ஐஆரை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட நடத்தியிருக்கலாம்ல, ஏன் நடத்த முடியல?
ஆ
நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் நடத்த முடியாம பீகார்ல மட்டும் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை தேர்தல் ஆணையத்தால முதற்கட்டத்தில் நீக்க முடியுதுன்னா, இப்போ நாடு முழுக்க எவ்வளவு போலி வாக்காளர்கள், இறந்தவங்க, சட்டவிரோத குடியேறிகள், நாடு கடந்து வந்தவங்க எல்லாரும் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுத்த ஆட்சி தானே உங்களுடைய மத்திய பாஜக ஆட்சி.
ஒவ்வொரு ஒவ்வொரு ஐந்தா என்னை பொறுத்தவரை ஒவ்வொரு ஐந்தாட்டுக்கு ஒரு முறையும் இந்த எஸ்ஐஆர் நடத்தணும் நடத்தணும் ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் நடத்தணும்.
ஆ நான் எஸ்ஐஆர் நடத்தணுமா வேணாமான்னு கேட்கல. இல்ல இல்ல, இத்தனை சட்டவிரோதிகளும் இத்தனை போலி வாக்காளர்களும் இறந்தவர்கள் பெயர் கொண்ட பட்டியலையும் சேர்த்து தானே இன்னைக்கு நீங்க ஆட்சியில் அமர்ந்திருக்கீங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட்டும்
அப்ப அதை எந்த விதத்துல வந்து நம்ம சரி பார்க்க முடியும்?
every five years every five years S I R நடத்துறதுல தப்பே கிடையாதுங்க.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்கள் வந்து இப்போ மாநில அரசு எல எலெக்ட் ஆகுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ட் ஆகுது, யார் எலெக்ட் ஆனாலும் எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் ஒழுங்காக நடத்தியிருந்தா இப்போ அவசரமாக நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, அது கரெக்டு தான்.
சரி, ரைட். ம் ம் ரைட்.
ஆனால் அதே நேரம் எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறைனா இப்போ ஒன்பதாவது தடவை நடத்துகிறாங்க சுதந்திரம் பெற்ற இந்தியாவில்.
ம் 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 சரி.
நைன்த்து டைம் நடத்துகிறாங்கன்னா ஒரு ஒரு இருபது ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடத்துகிறாங்கன்னு அர்த்தம் எஸ்ஐஆர். அதுக்கு பதிலாக எலக்ட்ரல் ரோல் சரி பார்க்கறது ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் நடக்குது.
ம் ரைட். சரி,
இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரு தடவை சரிபார்ப்பு இருக்குது, சட்டமன்ற
இல்லைங்க,
அது வேற பட்டியல்.
தேர்தலுக்கு இருக்குது.
அதெல்லாம் எஸ்ஐஆர் கிடையாது மேடம், அது எஸ்ஐஆர் கிடையாது.
எஸ்ஐஆர் கிடையாது.
ம்
எஸ்ஐஆர் எஸ்ஐஆருங்கிறது இன்னும் கொஞ்சம் தீவிரமானது, அவ்வளோதான்.
ம் ஆமா,
ஆனால் எலக்ட்ரல் ரோல் சரிபார்ப்பு நடந்துட்டு தானே இருக்கு.
அது எப்பவுமே அது நார்மல் ப்ரொசீஜர் தான்.
அதில் அதில் ஏன் கொளத்தூரில் ஒரே வீட்டில் பதினேழு பேர் இன்னும் கண்டினியூ ஆகுறாங்க?
சரி, அவர்கிட்ட கேட்கலாம். வரேன் வரேன்.
இல்லை கேட்குறேன், அது மட்டும் எப்படி கண்டினியூ ஆகுறாங்க இத்தனை தடவை எலெக்ஷன் நடந்த இடத்துல?
ரைட், வரேன். ஏ விஜயதரணி மாற்றுக்கிறது சொல்லிடுங்க, சொல்லுங்க.
இல்லை இல்லை, அதாவது சொல்லுங்க. அதாவது தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு அட்டானமஸ் பாடி, அது ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி.
ம் ம்
அதில் யார் யார் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்னு சட்டத்தில் அரசு அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டபடி அதில் நடைமுறையில் இருக்குது.
ம்
ஒரு சட்டம் இயற்றப்பட்டு பாராளுமன்றத்தை ஒப்புதல் பெற்று அமைச்சரவையின் ஒப்புதல் பெற்று அதன் பின்னர் நடக்கிற விஷயங்களை சுப்ரீம் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணலாம்.
ம்
சுப்ரீம் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணி அது இல்லாமல் ஆக்கி மறுபடியும் கொண்டாந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை உள்ளே உட்கார வைக்கலாமே. ஏன் பண்ணலை இவங்க?
ம் ம்
பண்ண வேண்டியதானே. சீஃப் ஜஸ்டிஸை கொண்டாந்து உட்கார வைக்கலாம், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை கொண்டாந்து உட்கார வைக்கலாம்.
ம் ம்
அங்கேயே அதே சுப்ரீம் கோர்ட்டில் போய் இன்னொரு ஒரு ஆர்டர் கூட வாங்கிட்டு வரலாமே.
யாருக்கு கூப்பிட்டு உட்காரு?
ஏன் பண்ணலை?
சரிங்க.
ஏங்க மேடம், சி சிஜேஐக்கு இருந்த ஓட்டியே எடுத்துட்டீங்க.
எதுக்கு பொது வழியில் வெறுமனே குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க? இருங்க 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 சார், சிஜே
ம் ம்
அவர் அவர் அவரோட ரெப்ரசன்டேஷனை எலெக்ஷன் ப்ராசஸ்ல எடுத்துட்டீங்க.
இல்லைங்க, இவங்க சேலஞ்ச் பண்றது ரெண்டாவது, நீங்க ஏன் எடுத்தீங்கங்கிறது ஒரு ஒரு கேள்வியா கேக்குறாங்க.
அதெல்லாம் இல்லை. நான் நீங்கள் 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 சட் அந்த சட்டத்தின் உட்படு உட்பட்ட வகையில் அதில் இருக்க முடிஞ்சவங்கள வைக்கலாம், வேண்டாதவங்கள எடுத்துடலாம் அப்படிங்கிறது நடைமுறையில் பண்ணப்பட்டது. அவங்களுக்கு பிடிக்கலன்னா கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வர வேண்டியதானே, அதை இல்லாமல் ஆக்க வேண்டியதானே.
ம் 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 ம்
அதை பண்ண முடியலல்ல, சுப்ரீம் கோர்ட்டும் ஏற்றுக்குச்சுல்ல. அந்த அளவில் வந்து முடியாத ஒன்றை பேச வேண்டாம். அது ஃபைனல் ஃபைனாலிட்டிக்கு வந்துருச்சு.
ம்
வந்த பிறகு அதை பற்றி விமர்சனம் பண்ணி என்ன பிரயோஜனம்?
இல்லை இப்போ
ஆனால் அதே நேரம் எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, ஒரு அட்டானமஸ் பாடி, அதோட பணியே அது செய்கிறது.
ம்
அப்படி இருக்கும்பொழுது அதில் குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் படி அது அந்த ஃபார்மேட்ஸில் அந்த புகாரே அளிக்கலாம்.
ம்
நம்ம அந்த புகாரை அளித்த உடனே அந்த புகார் மீதான பதிலை அவர்கள் யாருக்காக இருந்தாலும் தந்து தான் ஆகணும்.
ம்
அது அப்போசிஷன் லீடராக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு ஓட்டர் ஐடி வச்சிருக்கிற சாமானிய ஒரு மக்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பதில் அளிக்க வேண்டிய கடமையில் எலெக்ஷன் கமிஷன் இருக்காங்க, அதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ம் ம் அதனால அவங்க மேல எந்த
அஃபிடவிட் தர தேவையில்லையா?
ஆகையால் ஆகையால் இப்போ மாஸ் இன்க்ளூஷன் மாஸ் டெலிஷன் அப்படின்னு வரும்போது அந்த என்ன அவங்க பொது வழியில் சொல்கிறாங்களோ, ஆதாரங்கள் சொல்கிறாங்களோ, அதுவும் பாராளுமன்றத்தின் முன் வைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அஃபிடவிட் ஃபார்மேட்டில் அதை ஃபில்லப் பண்ணி அந்த புகாரை அதோடு இணைத்து எலெக்ஷன் கமிஷன்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணன்னா அவங்க அதை வெரிஃபை பண்ணி அதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறார்கள்.
பிழையும் கிடையாது. ம் ம் வர
அதனால தான் அவங்க நீங்கள் வந்து ரைட்டிங்கில் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம் ஸோ தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளில் இல்லை நடைமுறைகளில் உங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது.
திரு ராகுல் காந்தி அவர்கள் பொது வழியில் சொல்லிட்டே இருக்கா தவிர ரைட்டிங்கில் கொடுக்கவே இல்லை, ஒன்றுமே ரைட்டிங்கில் கொடுக்கல.
இல்லைங்க, நீங்கள் இன்னைக்கு உங்கள் ஆட்சியில் இருக்குங்கிறதுனால தான் அவங்க கேள்வி கேட்குறாங்க. கடந்த காலங்களில் குஜராத் முதலமைச்சராக திரு நரேந்திர மோடி இருந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை மிக கடுமையாக பேசி சாடிலாம் விமர்சிச்சிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் வராத ஒரு தலைமை தேர்தல் ஆணையம் மேலே எழுந்த சந்தேகம் இன்னைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா இது இரட்டை நிலைப்பாடு கிடையாது.
சந்தேகங்கள் வரலாம், அதை நீங்கள் புகாராக கொடுங்க, ரைட்டிங்கில் கொடுங்க.
ஆ அப்புறம் ம் நான் ராகுல் காந்திக்கு மட்டும் கேட்கலங்க.
அவர் மட்டும் இல்லை, எல்லாருக்கும்.
ஆ
இப்போ எனக்கு கூட நிறைய சந்தேகம் இருக்குன்னா நான் ரைட்டிங்கில் கொடுக்கணும்.
இங்க தலைமை தேர்தல் ஆணையர் சோனியா காந்தி பேச்சை கேட்டு நடக்கிறார் அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி பேசியிருக்கிறாரு.
ஒரு இப்போ ரேஷன் கடையில் இல்லை,
என்னுடைய நினைவு சரினா ஜெயம் லிங்டோவா அவ்வளவு கடுமையா பேசியிருக்கிறாரு நரேந்திர மோடி.
அதை அதை ரைட்டிங்கில் அதை ரைட்டிங்கில் நீங்கள் வந்து ஒருத்தர் விமர்சனம் இவர் பேச்சை கேட்டு நடந்துக்கிறாங்க, பிஜேபி ஆட்சியை கேட்டு நடந்துக்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன் சொன்னதுக்கெல்லாம் அஃபிடவிட்லாம் கேட்கல.
இன்னைக்கு மட்டும் அவங்க கேட்டா ஏன் சந்தேகப்படுறீங்க? சரி.
அஃபிடவிட்டும் அந்த ஃபார்மேட்டில் எதுக்கு வந்து சரியான புகாராக எதுக்கு கேட்குறாங்கன்னா, அந்த மொத்த பட்டியல் இருக்கு என் கையில் என் கையிலன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த பட்டியலை வச்சு அது மேலே ஒரு ரெகுலர் ஃபார்மேட் இருக்குது ஆர்பி ஆக்டில், அந்த ஃபார்மேட்டை வச்சு சைன் பண்ணி அதை நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அதை வெரிஃபை பண்ண வேண்டிய கட்டாய சூழ்நிலை எலெக்ஷன் கமிஷன் இருக்கு.
ம் ம் சரி. ம் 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 சரிங்க, ராகுல் காந்தி பண்ணலைங்க, சட்ட நடவடிக்கை எடுத்து அவரை கைது கூட பண்ணுங்களேன், என்ன பிரச்சனை இப்ப?
அதை தான் கேட்டு பார்க்குறாங்க. அவர் புகார் கொடுத்த பிறகு புகார் வேறு கொடுக்க மாட்டாருன்னா பொது வழியில சொல்றது உண்மை இல்லை, அவ்வளோதான்.
அவரு கொடுக்க மாட்டாருங்க, நீங்க நடவடிக்கை எடுங்க. அப்படி அவ்வளவுதான்.
அது அப்படிதான் அதை எடுத்துக்கணும்.
ரைட், ஓகே, நன்றி.
உண்மை இல்லை.
சரி,
உண்மை இருந்தால் அவர் புகாராக கொடுத்துருப்பாரு, அது மேலே வெரிஃபை பண்ணி பதில் சொல்லியிருப்பாங்க, சுப்ரீம் கோர்ட் போயிருக்கலாம்.
ரைட், நன்றி.
அப்பலேட் அத்தாரிட்டி இருக்கு, சுப்ரீம் கோர்ட் போயிருக்கலாம்.
ஓகே,
ஆவணம்
எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த
சுருக்கமா
கொடுக்காம எப்படி
வரைக்கும்
சுருக்கமா.
எடுக்க முடியும்?
குற்றச்சாட்டுகள் என்பது தொடர்ந்து எல்லா ஆட்சிகளும் வச்சுட்டு வர குற்றச்சாட்டுகள் தான்.
சரி,
ஆனால் அதையும் தாண்டி எலெக்ஷன் கமிஷன் தன்னுடைய பணியை செய்ய வேண்டும்.
ம்
ஆகையால் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிறது எல்லா கட்சிகளும் ஈடுபட்டு செஞ்சாங்கன்னா வரைவு பட்டியல் வரப்போகுது.
சரி, அப்ப பார்த்துக்கலாம்.
வரைவு பட்டியல் வந்த உடனே அந்த டிராஃப்டை பார்த்து நாம் என்ன கரெக்ஷனோ இன்க்ளூஷனோ இதோ தப்போ ரைட்டோ சுப்ரீம் கோர்ட் போகணுன்னா போகலாம், என்ன வேணால் பண்ணலாம், எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது, எல்லா வாய்ப்பும் இருக்குது.
ரைட், எல்லா வாய்ப்பும் இருக்குன்றீங்க. Right, okay okay.
அது பீகார்லேயும் அப்படி தான் நடந்தது. தப்பாக சொன்னாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்க, நாற்பது லட்சம் பேர் இன்க்ளூட் பண்ணாங்க அப்படிலாம் என்ன, அந்த வரைவு பட்டியலை அறுபத்தஞ்சு லட்சம் பேரோட வரைவு பட்டியலை வெளியிட்டதால தான் அது சாத்தியமாச்சு.
ஆ ரைட் ரைட், திருப்பி வந்துட்டாங்க. சரி, நன்றி நன்றி
சுப்ரீம் கோர்ட் அதை சொல்லுச்சு, இல்லைன்னா சாத்தியம் இல்லை.
நன்றி.
ஆகையால் விழிப்போடு இருந்தால் எல்லாமே சரியாக தான் நடக்கும்.
ஓகே, சில வார்த்தைகள் மட்டும்.
அதாவது.